வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து 6th ஸ்டாண்டர்டோட Samacheer Book Maths Topic தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி 2 பயிற்சி கணக்குகள் வச்சு வரைக்கும் இருக்கக்கூடிய வீடியோஸ் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடுத்த பயிற்சி கணக்கு வரக்கூடிய டாபிக் தான். அதாவது அன்றாட வாழ்வில் சூழ்நிலையில் பெரிய எண்களின் பயன்பாடு. பெரிய எண்களை எப்படி வந்து நம்ம அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு பாட்மாஸ் ரூல், அதை வந்து பிட்மாஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க புக்கில். ஸோ அது ரெண்டையும் பார்த்துட்டு பயிற்சி கணக்குகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம டேரெக்டாக இதில் வந்து எடுத்துக்காட்டுக்கே போயிடலாம். என்னென்னா, இப்போ பொருட்காட்சியில் 1வது, 2வது, 3வது, 4வது நாட்கள் விற்ற நுழைவு சீட்டுகளோட விலை வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நுழைவு சீட்டுகள் வந்து விற்றுருக்கு அப்படின்னா 4 நாட்களின் மொத்த விற்பனை செய்யப்பட்ட மொத்த சீட்டுகள். மொத்த சீட்டுகள்னால் என்ன பண்ணணும், இந்த நாளையும் ஆட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இந்த நாளையும் ஆட் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக அந்த டிஜிட்ஸ் போட்டு ஆட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இதில் வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன்லாம் இல்லை. அடுத்த கொஷின் பாருங்கள். ஒரு ஆண்டின் மொத்த காகித விற்பனையோட நிறுவனம் வந்து விற்பனை நிறுவனம் 7,50,000 குறிப்பேடுகளில் 6,25,600 குறிப்பேடுகளை விற்பனை செய்துள்ளது. இவ்வளோதுல இவ்வளோது மட்டும்தான் விற்பனை செய்கிறாங்கன்னா மிச்சம் விற்பனை ஆகாதது கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், 7,50,000 இருந்து 6,25,600 கழிக்கணும். ஸோ இதை வந்து 1000 இருக்குன்னு மேலே ஞாபகம் வச்சுக்கோங்க. 1000 இருக்குன்னா 1000ல் 600 போச்சுன்னா 400. அடுத்து வந்து இங்கே என்ன இருக்கும், 9 இருக்கும். 9ல் 5 போச்சுன்னா 4, 5ல் இங்கே வந்து 4 இருக்கும். ஸோ 4ல் 2 போச்சுன்னா 2, 7 6 போச்சுன்னா 1. ஸோ கழிச்சு எழுதணும், அவ்வளோதான். அடுத்த கொஷின் பாருங்க. ஒரு கைபேசி கடையில் ஒரு மாதத்தில் விற்பனையான கைபேசிகளின் எண்ணிக்கை. ஒரு மாதம்னா என்னது, 30 நாட்கள் ஒரு மாதம், ஓகேவா? இங்கே மாதம் மட்டும் தான் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. ஒரு மாதத்துக்கு 1250 ஃபோன் விற்றுருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் அதே எண்ணிக்கையில் விற்பனையானால் 2 ஆண்டுகளில், 2 ஆண்டுகள்னா என்ன அர்த்தம், ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், அப்போ 2 வருஷத்துக்கு 24 மாதம். அப்போ ஒரு மாதத்துக்கு 1250 ஃபோன் விற்றுச்சுன்னா 24 மாதத்துக்கு எவ்வளோ விற்கும்? அப்போ என்ன பண்ணணும், 24 × 1250 அப்படிங்கிறத கொடுக்கணும், ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் பெருக்கி போட்டோம்னா ஆன்சர் வந்து 30,000ன்னு கிடைக்கும். அடுத்த கொஷின் பாருங்க. ஒரு அரசு திட்டத்தில் மகளிர் சுய உதவி குழுவில் உள்ள 500 பெண்களுக்கு 10 லட்சமானது சமமாக பிரித்து கொடுக்கப்படுகிறது. அதாவது 10 லட்சத்தை 500 பேர்த்துக்கு பிரிக்கிறாங்க அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ தொகை கொடுப்பாங்க? ஸோ அப்போ 10 லட்சத்தை 500 பேருக்கு பிரிக்கிறாங்கன்னா 500ஆல் டிவைட் பண்ணணும், அவ்வளோதான், ஈஸி. 0 0 கேன்சல் ஆகி திருப்பி 5ஆல் அடித்தோம்னா 2000 ரூபாய். ஸோ அப்போ ஒருத்தருக்கு 2000 ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறதான். முடிஞ்சா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிட்மாஸ் ரூல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ இதை வந்து பாட்மாஸ் ரூல் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே ஓக்கு பதில் ஐ கொடுத்துருக்காங்க. ஐங்கிறது இண்டிசஸ் இல்லைன்னா அடுக்குகள்னு சொல்கிறாங்க. ஸோ நார்மலாக நம்ம பாட்மாஸ்னே தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? ஸோ பீனா ப்ராக்கெட், ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறது தான் நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். அடுத்து ஸோ பாட்மாஸ் ரூலில் ஃபஸ்ட்டு பிங்கிறது ப்ராக்கெட்டு, அடுத்து ஆஃபு, அடுத்து வந்து வகுத்தல், division, multiplication, addition, subtraction. So நம்ம இந்த ஆர்டரில் தான் வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, 9 + 5 × 2னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ப்ராக்கெட்குள்ளே இருக்க 5 × 2 10 போடணும், அப்புறம் ஆட் பண்ணணும். இதில் இப்போ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியான எக்ஸாம்பிள் தான். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், டிவிஷன் பண்ணுவோமா, ஏன்னா இங்கே ப்ராக்கெட் ஆஃபெல்லாம் இல்லை. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு டிவிஷன் பண்ணோம்னா இங்கே 4 வரும். அடுத்து மல்டிப்ளை பண்ணணும், 4 × 2 வந்து 8 கிடைக்கும். ஓகேவா? அடுத்து 24 1 இருக்குமா? அப்போ என்ன பண்ணணும், அடிஷன் பண்ணிட்டு, அடிஷன் பண்ணிட்டு அப்புறம் சப்ராக்ஷன் பண்ணணும். ஸோ ஆன்சர் 31. இப்படி பண்ணால் தான் அந்த ஈக்குவேஷன் வந்து கரெக்டாக சால்வ் ஆகி ஆன்சர் கரெக்டாக வரும். இப்போ இது பாருங்கள், இது பெரிய நம்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது, ப்ராக்கெட்டுக்குள்ளே ப்ராக்கெட், ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்கெட் பார்க்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்கெட்டு, அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இந்த ப்ராக்கெட் வரும், அதுக்குள்ளே இந்த ரெண்டு ப்ராக்கெட். அப்போ ஃபஸ்ட்டு இதை பண்ணோம் அப்படின்னா 3 6 18. ஓகேவா? இந்த ப்ராக்கெட் பண்ணோம்னா 10 டிவைடட் 5 வந்து 2 கிடைக்கும். ஸோ 18 - 2 வந்து என்ன கிடைக்கும், 16. அப்போ இந்த 16 இருக்கும். இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே ஆல்ரெடி 8 × 2 இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், திருப்பி ஃபஸ்ட்டு மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம். 8 × 2 16, 16 + 16, ஏன்னா இது ரெண்டுமே ப்ராக்கெட்குள்ளே தான் இருக்குது. அப்போ 32 கிடைக்கும். 32 + 2 வந்து 20 வந்து 52. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து சிம்பிளிஃபிகேஷனோட மெத்தட். இப்போ இதை வச்சு நம்ம பயிற்சி கணக்குகள் பார்க்கலாம். அருள்மொழி ஒரு நாளில் 12 ரூபாய் சேமித்தால் 30 நாட்களில் எவ்வளோ சேமிப்பா? ஒரு நாளைக்கு 12 ரூபானா 30 நாளைக்கு என்ன பண்ணும், 30 × 12. ஸோ 6 3, ஸோ 360 ரூபாய் அவள் வந்து சேமிப்பா. ஓகேவா? அடுத்து ஏ என்பவர் 12 நாட்களில் 1800 ரூபாய் வருமானம் பெறுகிறார் எனில் ஒரு நாள், அப்போ என்ன பண்ணணும், 1800 ரூபாய் வந்து 12 நாட்களுக்குன்னா ஒரு நாளைக்கு வேணும்னா டிவைடட் பை 12 போடணும். ஸோ 3 4 3 12, 6 3 18, திருப்பி 600 இருக்கும், டிவைடட் பை 4 போட்டால் 1 4 4 5 4 20. ஸோ 150 ரூபாங்கிறது கிடைக்கும். ஸோ ஆன்சர் வந்து 150. அடுத்து BODMAS rule. BODMAS rule first bracket, so 15 கிடைக்குமா? அடுத்து 45 டிவைடட் 15 போடணும். 45 டிவைடட் 15னா 3 கிடைக்குமா? 3 - 2 = 1. அடுத்து பாருங்கள், சரியா தவறாக கேட்டிருக்காங்க. ஸோ சரியா தவறால ஃபஸ்ட்டு பாருங்கள் அந்த ரூல்ஸ் படி பார்ப்போம். ஸோ ரூல்ஸ் படி போனோம் அப்படின்னா பாட்மாஸ் ரூல் படி பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். 72 + 3 வந்து 75 வரும். பட் இது கொடுத்துருக்காங்க, அப்போ இது தவறு. அடுத்தது பாருங்கள், 77 × 20 என்ன வரும், 140. 140லேருந்து 4 போச்சுன்னா 136, கரெக்டு.
அடுத்து இங்கே வர்றோம். இங்கே 50 வருமா? 50 டிவைடட் பை 2னா 25 வரும். 25ஓட 40 கூட்டம்னா 65 வரும். 45ன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ தப்பு. அடுத்து கடந்த 5 மாதங்கள் ஒரு குறிப்பிட்ட பொது நூலகத்திற்கு வருகை புரிந்தவர்களோட எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க. 5 மாதங்களில் அந்த நூலகத்திற்கு வருகை புரிந்தவர்கள் மொத்தம் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்? இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி போடணும். அவ்வளோதான் ஆன்சர். சேரன் வங்கியில் சேமிப்பாக 7,50,250 வைத்திருக்க கல்வி செலவுக்காக இவ்வளோ ரூபாய் எடுத்துறாரு அப்படின்னா மீதி உள்ள தொகைனா 7,50,250 ரூபாயிலிருந்து 5,34,500 கழிக்க போகிறோம். அவ்வளோதான். இதுலேருந்து இதை கழிச்சிட போகிறோம். 0 5 12ல் 5 போச்சு அப்படின்னா என்ன வரும்? 12ல் 5 போச்சுன்னா 5, சாரி 7. ஓகேவா? இங்கே 9 இருக்கும். 9ல் 4 போச்சுன்னா 5, இங்கே 4 இருக்கும். 4ல் 3 போச்சுன்னா 1, இங்கே வந்து 2 வரும். ஸோ 2,15,750 ரூபாங்கிறது ஆன்சராக வரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஒரு மிதிவண்டி தொழிற்சாலையில் ஒரு நாளைக்கு 1560 மிதிவண்டி உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னா 25 நாட்களில். ஸோ இதை என்ன பண்ணணும்? பெருக்கணும். ஒரு நாளைக்கு 1560 மிதிவண்டினா 25 நாளைக்கு 25 இன்ட்டு 1560. ஸோ இது ரெண்டையும் பெருக்கணும்னா ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? அடுத்து ஒரு நிறுவனம் புது ஆண்டிற்கான வெகுமதி தொகையாக போனஸ் கொடுத்துருக்காங்க 62,500 25 பேருக்கு சமமாக பங்கிட்டு கொடுத்துருந்தாங்கன்னா ஒவ்வொருவரும் அப்போ என்ன பண்ணணும்? 62,500 25ஆல் டிவைட் பண்ணணும். ஸோ 25 25 625. அப்போ எவ்வளோ கிடைக்கும்? ஒருத்தருக்கு 2,500 ரூபா கிடைக்கும். ஸோ அடுத்தது பாருங்கள், சுருக்க சொல்லியிருக்காங்க. அதாவது பாட்மாஸ் ரூல் யூஸ் பண்ணி நம்ம செய்யணும். பாட்மாஸ் ரூல் யூஸ் பண்ணோன்னா என்ன வரும்? ஃபஸ்ட்டு இதுக்கு இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 27 டிவைடட் 3ங்கிறப்போ 9 கிடைக்கும். அடுத்து இங்கே வருங்க, ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் 4 கிடைக்குமா? 6 மைனஸ் 4 என்ன வரும்? 2 கிடைக்கும். அப்போ இந்த ஹோல் ப்ராக்கெட்டுக்கும் சேர்த்து 2. அடுத்து என்ன இருக்குது? 3 மைனஸ் 2 வந்து 1 கிடைக்கும். அடுத்து 12 மைனஸ் 1 வந்து 11 கிடைக்கும். அடுத்தது பாருங்கள், அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ இது பெரிய இது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே வரோம். அதுக்குள்ளே ஒரு குட்டி ப்ராக்கெட் இருக்கப்ப இது 6 மைனஸ் 6 டிவைடட் பை 2ல் 6 டிவைடட் பை 2னா 3 கிடைக்குமா? அப்போ 6 மைனஸ் 3 3. அப்போ இதுக்கு பதிலாக 3 கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ 100 ப்ளஸ் 8 டிவைடட் 2 ப்ளஸ் 3ன்னு வருமா? இப்போ இதில் என்ன பண்ணணும்? டிவிஷன் தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். ஸோ 4, அப்புறம் 100 ப்ளஸ் 4 ப்ளஸ் 3 அப்படிங்கிறப்போ 107 ஆன்சர் கிடைக்கும். ஸோ பாட்மாஸ் ரூல் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம அந்த ஃபார்முலாவை அந்த ஆர்டரை பயன்படுத்தணும் கரெக்டாக. அடுத்து புறவய வினாக்கள் பார்க்கலாம். ஸோ புறவய வினாக்கள் என்ன சொல்லியிருக்காங்க? ஃபஸ்ட்டு மல்டிப்ளிகேஷன், ஸோ 7 கிடைக்கும். அடுத்து அடிஷன் 8 கிடைக்கும். அப்புறம் தான் சப்ராக்ஷன். ஸோ ஆன்சர் இதுக்கு 1.
இங்கே பாருங்கள், மூவிரண்டு 6, 8 மைனஸ் 6 வந்து 2 கிடைக்குமா? அப்போ 24 டிவைடட் பை 2 12. ஸோ ஆன்சர் இதுக்கு 12. அடுத்து இந்த பிட்மாஸை பயன்படுத்தி சரியான குறியீட்டை வந்து கட்டத்தில் நிரப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணால் ஆன்சர் வந்து 10 வரணும். அப்போ இந்த இடத்துல என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் ப்ராக்கெட்டில் இருக்கிறத சிம்பிளிஃபை பண்ணலாம். 6 வருமா? ஸோ 2 டேஷ் 6 மைனஸ் இந்த இடம் தெரியாது, மைனஸ் 12 டிவைடட் 6ன்னு இருக்கும். ஸோ இதில் பொறுத்தளவுக்கு இங்கே வந்து டிவைடட் வந்தால் மட்டும்தான் மாறும். டிவைடட் இங்கே டிவைடட் போட்டோன்னு வைங்களேன், இந்த இடத்துல வந்து நம்ம டிவைடட் போட்டோம்னா 2 டிவைடட் 6ன்னு வராது. 2 டிவைடட் 6னா 1/3ன்னு வரும். அப்போ கண்டிப்பாக டிவைடட் வராது. அப்போ கண்டிப்பாக மல்டிப்ளிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மல்டிப்ளிகேஷன் போடும்போது டிவிஷன் தான் ஃபஸ்ட்டு செய்வோம். 12 டிவைடட் பை 6 வந்து 2 வருமா? இப்போ 6 மைனஸ் 2ன்னு இருக்கும். இங்கே டிவிஷன் போட்டோம்னா 2 இன்ட்டு 6, 2 இன்ட்டு 6 வந்து 12, 12 மைனஸ் 2 வந்து 10 கிடைக்கும். அப்போது இந்த இடத்துல என்ன வரும்? மல்டிப்ளிகேஷன் தான் வரும். ஸோ இவ்வளோ தான் இந்த பயிற்சி கணக்கும் வந்து நம்ம முடிச்சாச்சு. ரொம்ப ஈஸியானதான் இதெல்லாம் வந்து நம்ம டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டே போயிடலாம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. அண்ட் இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.